இங்கே வாழ்க்கையில நீங்கள் இப்படி தோட்டத்தை பார்த்துருக்க முடியாதுங்க. நானும் பார்த்ததே இல்லைங்க. ஒரு சென்ட் வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுக்காங்க. அதுவும் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையும் மா இருக்குங்க. இங்கே பாருங்கங்க, சப்போட்டா இருக்குங்க, பலா இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. வாங்குங்க பாருங்கங்க. தார் ரோடை பாருங்கங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கணக்கெட்டாத தூரத்துக்கு இருக்குங்க. தார் ரோட்டு மேலே வந்துட்டோங்க. அருமையான லொக்கேஷன், நம்ம சங்கரன்கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோங்க. வேற லெவல் தென்காசி மாவட்டம். வாங்க செழிப்பை பார்ப்போம். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்டுருக்கே நீங்கள். செம்மண் பூமி, பூமியை பாருங்கங்க, செம்மண் பாருங்கங்க. நெத்தியெல்லாம் எடுத்து பூசினா அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. தங்க கலரில் இருக்குங்க மண். மண் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அருமையான லொக்கேஷனுங்க. இப்படி இடத்தோட உங்களுக்காண்டி கொண்டாந்து விட்டுட்டேன். இது மட்டும் தான் என்னால் செய்ய முடியும். ஒரு ஏக்கர் வெறும் பதினாறு லட்ச ரூபா தான். இதுக்கு மேலே வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அருமையான இடம், மொத்த இடமும் ஜம்முன்னு இருக்குது. தார் ரோட்டு மேலே சுற்றி சுற்றி பாருங்கள், தென்னை போட்டிருக்காங்க, தென்னை போட்டிருக்காங்க, நெல்லி போட்டிருக்காங்க. என்னது அது பேர் என்னது ஞாபகம் வர மாட்டேங்க. மாதுளை, மாதுளை போட்டிருக்காங்க, எல்லாமே போட்டிருக்காங்க. மாதுளைலாம் அப்படியே ஜம்முன்னு அப்படியே அடுக்கா பாருங்க. சொட்டு நீர் பைப்புங்க, பைப்பு என்னெல்லாம் கிணறு எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், சொட்டு நீர் பைப்பை பாருங்க, எப்படி வசமாக போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இளநீலாம் இப்படி பறிச்சுன்னா ஒரு திருக்கு தான், ஒரு திருக்கு திருக்குனா இளநீ டேஸ்ட்டாக குடிச்சிக்கலாம். எல்லாமே இருக்குங்க. முப்பத்தஞ்சு ஏக்கர் இடம், முப்பத்தஞ்சு ஏக்கர் இடமும் அப்படியே இருக்குங்க. தென்னை கிண்ண அதுவும் எல்லாமே ஈல்டுக்கு இப்போ தான் காய்ப்புக்கு வரக்கூடிய நேரம். இப்போ எடுத்தால் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நல்லா சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பைப் லைனை பாருங்கங்க, பைப் லைன் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு இடமா உங்களுக்கு கிடைக்கும்னு எனக்கே புதுசாக இருக்குது. அதுவும் இந்த ரேட்டுக்கு பாருங்கள் எப்படி அம்சமாக இருக்குது. சுற்றி ஃபுல்லும் தேக்கு, அங்கே பாருங்கள் சவுக்கை எல்லாமே இருக்குது. எல்லா மரங்களும் இருக்குது. எலுமிச்சை, நான் என்னென்ன சொல்ல போகிறேன்னே தெரில, எனக்கே தெரியலை. அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மரங்கள். இதெல்லாம் என்னென்ன மரம்னே எனக்கே தெரியலை. அந்த மாதிரி அடுக்கடுக்காக போட்டிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் பார்க்கணுன்னா முழு வீடியோ பார்த்துருங்க. இப்படி தோட்டம்லாம் கிடைக்காது. ஃபுல்லையும் பாருங்கள். சுற்றி பவுண்டரி ஃபுல்லும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. வாங்க நான் உள்ளே போய் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுதேன், வீடியோ ஃபுல்லாக எடுத்து காட்டுதேன். இடத்துல மாப்பழா, கொய்யா, சப்போட்டா, தேக்கு எல்லாமே இருக்குங்க. அதுவும் அருமையான இடம். உங்களுக்கு நான் சொல்லி தெரிய இது இல்லை. போர் பார்த்தீங்கன்னா மூணு போரு, ஃப்ரீ சர்வீஸ் வேறு, ஒரு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு, பெரிய கிணறு. ஆனால் சப்ளை பற்றியலாங்க. கிணறு பாருங்கள், சொட்டு நீர் போட்டு இவ்வளோ காடையும் மெயின்டைன் பண்ணது வந்து ரொம்ப ஒரு ஒரு அனுபவமாக அவ்வளோ அழகாக சொட்டு நீர் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மழை நேரம், அதனால் தண்ணி பாய்க்காமல் போட்டிருக்காங்க. அதுட்டாலும் அருமையாக இருக்கும். தோட்டத்தை ஃபுல்லும் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் போக முடியாது. ஒரு வந்து பாருங்கள், பைப் லைன் எல்லாமே செட்டப்பு. கண்ணு கெட்டாத தூரம். நான் இப்படி தான் வீடியோ போடன்னு தெரில. இப்போ நான் ஃபுல்லும் இடத்தவே காட்டேன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி போகணும். அந்தளவு நமக்கு கண்ணு கெட்டாத தூரம் வேறு நம்ம இடம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தோட்டு கேட்டியா ஒரு பதினஞ்சு ஏக்கரானும் உங்களுக்காண்டி நான் பிரித்து எடுத்தாரேன். நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் என்ன மரம்னே?
நெல்லி, நெல்லி நாட்டு நெல்லி, வேறு எல்லா மரமும் நிற்கி, மாமரம் நிற்கி. இங்கே இங்கோடி வாங்க, சப்போட்டா இந்த மாதுளை தோட்டத்தை பார்த்துருங்க. மாதுளைலாம் அப்படியே ஹைப்ரிடு, இடையில இடையில தென்னை மரம் வச்சு அவ்வளோ ஒரு பக்குவமாக இடத்த மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு கரண்ட் சார்ஜும் வராது. ஒரு நாள் சுற்றி பா ஒரு ரெண்டு ஆள் போட்டால் தான் பல இடத்த மெயின்டைன் பண்ண முடியும். ரெண்டு ஆள் போட்டோம்னா அவங்க மாற்றி மாற்றி தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்க சரியாக இருக்கும். இங்கே பாருங்க சப்போட்டா இருக்குது, அடுத்து நெல்லி, ஓரு ஒரு மாதத்துல அங்கே பாருங்க மா வச்சுருக்காங்க. எல்லா வகையும் மரங்களும் அப்படி ஃபுல்லும் வச்சுருக்காங்க. குத்தாலம் தண்ணி மாரி உழுதுங்க. இது கிணறா என்ன கடலா? அங்கே பாருங்கங்க, தண்ணியை பாருங்க, குளம் மாதிரி கிடக்குங்க, வத்தே வத்தாதுங்க. எண்பது அடி தண்ணி அருமையா இருக்கு குடிக்கிறதுக்கு. ஒரு சென்ட் இடமே பதினஞ்சாயிரம் ரூபா தான் அந்த இடத்த வாங்கினீங்கன்னா. சுற்றி ஃபுல்லுமே நல்லா தென்னந்தோப்பு, ஆயிரம் தென்னை மரம் நிற்கிங்க நம்ம இடத்துல, ஆயிரம் சப்போட்டா, ஆயிரம் எலுமிச்சை, எல்லாமே எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. சொல்லாததே இல்லை, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு. வந்து இடத்த வந்து பாருங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினா இவ்வளோ வட்ட கிணறே உங்களுக்கு தான், வச்சுக்கிடலாம் நீங்களே.
இடம் நல்லா தார் ரோட்டு மேலே மூவாயிரம் அடி ஃப்ரண்டேஜில் எல்லா செடி கொடி எல்லாம் முப்பது ஏக்கர் நல்லா அருமையாக மொத்தம் நல்ல இடமா நல்ல செம்மண் பூமியாக நல்ல ஃபென்சிங் போட்டு பெரிய கிணறு, மூணு போரு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோட இடம் இருக்குது.
சரி சரி, சொந்த ஊருங்க.